உங்க மலம் தின்னி நண்பர் வந்திருக்காரு.
அவன் ஒரு
உங்க மலத்தை தின்னவர். நீங்க வந்து உடம்பு சரியில்லாம இருந்தீங்கல்ல, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்தீங்கல்ல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க மலத்தை கழுவுறதுக்கும் உங்க மூத்திரத்தை எடுத்து கிளீன் பண்றதுக்கும் ஒருத்தர் வந்தார்ல, அவர் வந்திருக்காரு.
10 நாளா 10 நாளா உங்களை பார்த்து கொண்டவர்.
ஆமா பிரதர்.
அதாவது
எனக்கு வந்து
அவர் சிங்கிளா வரல, குடும்பத்தோட வந்தார்.
நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருந்தேன். என்ன சாம் வந்தார். நான் பாத்ரூம் கழுவுறதுக்கு கூட என்னால முடியாம இருந்தது. அவர் தான் வந்து என்னை கழுவிட்டு போனார் தெரியுங்களா உங்களுக்கு? கீழே இருக்காரு பாருங்க பிரதர், அவர் தான் அந்த ஷாம் என்கிற மலர்ந்திண்டி தான்.
என்னப்பா சமானந்தா சுரேஷ் தாமஸ், நீ என்ன வந்து இவரு ஜேக்கப் பிரதரோட மலத்தை கழுவி விட்டு போனியாமா ஆஸ்பத்திரிக்கு வந்து? ஏதோ சொன்னியாமா அவர் உடம்பு சரியில்லாம கூட ஆஸ்பத்திரியில் இருக்கிற அப்படின்னு. நீயும் குடும்பமா வந்தீங்களாடா? வந்து அவர் பொச்சை கழுவிட்டு போனீங்களா?
இருங்க பிரதர், இருங்க, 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 இருங்க.
உண்மையா?
சகோதரி எல்லாம் தப்பா பேசாதீங்க. என்னை பார்க்க வந்தவர் அவர் தான், சாம் தான். என்னை பார்த்துட்டு 10 நாளா நான் உடம்பு சரியில்லை இருக்காம இருக்கேன், நீங்க போய் கிளப் ஹவுஸ்ல போயிட்டு என்னுடைய நண்பர்கள் கிட்ட எல்லாம் போய் சொல்லுங்க, நான் வந்து உங்களை மலம் தின்னி வாயான்னு சொல்லிட்டேன், மலம் தின்னிட்டேன் மலம் தின்னிட்டேன்னு சொன்னதுனால எனக்கு கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு, நான் 10 நாளா முடியாம இருந்தேன், நான் தான் போய் கழுவி விட்டு வந்தேன்னு போய் சொல்லுங்க பிரதர், நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன் பிரதர்.
அதெல்லாம் சொல்லலையே. அதாவது நீங்க உடம்பு சரியில்லைங்கிற மேட்ரு சொன்னா அப்படி, ஆனா உங்க மலத்தை கழுவுன மேட்ரு மட்டும் சொல்லாம வசதியை மறைச்சிட்டீங்க.
இல்ல, ஷாமோட டெக்ஸ்ட் பாருங்களேன். இல்ல, ஷாமோட டெக்ஸ்ட பாருங்களேன், அவர் புத்தி எப்படி போகுதுன்ட்டு.
என் பிள்ளைங்க சொன்னாங்களா? இது என் பிள்ளைன்னா யாரு, ரிச்சர்டா இல்ல சாம்ன்ற ஒருத்தர் இருந்தாரு அவரா?
அதாவது ரிச்சர்டுக்கும் மிஸ்ஸஸ் சாமுக்கும் பிறந்த பிள்ளைய சொல்றாரு அவரு.
ஆமா, நான் தான் உங்களுக்கு thanks சொன்னேன். நீங்க இங்க இந்த வந்து உடம்பு சரியில்லாத போது கழுவி விட்டு போனீங்களே, நான் தான் உங்களுக்கு thanks சொன்னேன்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் சோதோமிய கலாச்சாரத்தில் இருக்கும்போது உங்க பொண்டாட்டிக்கு ரெண்டு என்ன கலாச்சாரத்தில் இருக்கும்? அந்த ரோமர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துக்கு மேல ஒண்ணு சொல்லுமே, அதுவா ஒன்றாலும் ரிச்சார்டானந்த ஆளும் ஏடா?
சார், கேட்டேன் சார், பப்ளிக்கா போய் அவங்ககிட்ட ஏன் அந்த இஸ்லாமிஸ்ட் கிட்ட போய் அவ்வளவு பப்ளிக்கா போய் மலம் தின்னு இருக்கீங்க. எப்படி மலம் தின்னுட்டு வாங்கிட்டு வந்து நீங்க கொடுத்தீங்களா?
சரி,
அதை கேளுங்களேன், கேளுங்களேன், நீங்க கேளுங்களேன்.
ஏன் அவனுங்க நல்லா மாட்டுக்கறி கண்ட கறியெல்லாம் திம்பானுங்கடா. அவனுங்க மலத்தை போய் தின்னுட்டு இருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஆ? கூட வேற அவரு பாவம் சுத்த வெஜிடேரியனு அந்த கிரி, அந்த ஆளையும் கூட்டிட்டு போய் அவர் தனியா வெஜிடேரியன் சாப்பிட்டு இருக்காரு. நீங்க அவன் பின்னாடி இவனுங்க மலத்தை பக்கத்துல உட்காந்து தின்னுட்டு இருக்கிறீங்களே, என்னடா அப்படி அதுல எனக்கு இருக்கு?
நான் பிரதர் பிரதர் இங்க பாருங்க, ஷாம் இல்ல எப்பேற்பட்ட ஆள் பாருங்க அவரு. மற்ற ஒருத்தரோட குழந்தையை குறித்து பேசுறாரு பாருங்க. இப்ப ஷாமுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை மனம் தெளிச்சு சொன்னா அவர் ஒத்துப்பாரு அவரு. ஷாம், உங்க குழந்தைக்கு மனம் தான் கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
டேய்.